வணக்கம். இன்றைய அதிகாரம் தொண்ணூற்றி ரெண்டு, வரவின் மகளிர். அன்பின் விழையார் பொருள் விழையும் ஆய்தொடியார் இன்சொல் இழுக்கு தரும். அன்பின் அன்பினால் விழையார் விரும்பாதவர் பொருள் பொருள் விழையும் விரும்புகின்ற ஆய் ஆடாய்ந்த தொடியார் வளையல் அணிந்த மாதர் இன் இனிய சொல் மொழி இழுக்கு துன்பம் தரும் தரும். அன்பினால் விரும்பாமல் பொருளுக்காக அன்பில் விழைவோர் போல் பேசும் வளையல் அணிந்த மாதரின் இனிய சொற்கள் துன்பத்தை தரும். பயன் தூக்கி பண்புரைக்கும் பண்பின் மகளிர் நயன் தூக்கி நல்லாவிடல். பயன் ஆதாயம் தூக்கி அளவறிந்து பண்பு குணமாக உரைக்கும் சொல்லும் பண்பில் குணம் இல்லாத மகளிர் பெண் நயன் நன்மை தூக்கி ஆராய்ந்து நல்லா விரும்பாமல் விடல் விட்டொழிக. கிடைக்கக்கூடிய பயனை அளந்து பார்த்து அதற்கு ஏற்றாற்போல் பண்பு உரைக்கும் பண்பு இல்லாத மகளிரால் கிடைக்கும் பயனை ஆராய்ந்து அவற்றை விரும்பாமல் விட்டொழிக. பொருட்பண்டீர் பொய்மை முழக்கும் இருட்டறையில் ஏதில் பிணம் தழியற்று. பொருள் பொருள் பெண்டீர் மகளிர் பொய்மை பொய்யாந்தன்மை முயக்கம் தழுவுதல் இருட்டு அறையில் இருளையுடைய அறையில் ஏதில் முன்னறியாத பிணம் சவம் தழியற்று தழுவியது போன்றது. பொருளை மட்டும் கருத்தில் கொண்டு பெண்டீரின் அன்பில்லாத பொய்யான தழுவல் என்பது இருட்டறையில் முன்பின் தெரியாத பிணத்தை தழுவுவது போலாகும். பொருட்பொருளால் புல்நலம் தோயார் அருட்பொருளும் ஆயும் அறிவினார். பொருள் உடைமை பொருள் பொருளை மட்டுமே எண்ணுபவர் புலம் புன்னலம் இழிந்த இன்பம் தோயார் தீண்டார். அருள் அருள் பொருள் உடைமை ஆயும் ஆராய்ந்து செய்யும் அறிவினார் அறிவையுடையவர். அருளே பொருளென ஆராய்ந்து அறியும் அறிவினை உடையவர். செல்வம் மட்டுமே பொருளென எண்ணும் உடல் நலம் கெடுக்கும் இழிவான இன்பத்தை தருகின்ற பொது மகளிரை தீண்டார். பொது நலத்தார் புன்னலம் தோழார் மதுநலத்தின் மாண்ட அறிவினர். பொது நலத்தின் பொது இன்பம் பெற்றீர் புன்னலம் இழிந்த இன்பம் தோயார் தீண்டார். மதி அறிவு நலத்தின் நன்மையால் மாண்ட மாட்சிமைப்பட்ட அறிவினவர் அறிவுடையவர்கள். நுண்ணறிவோடு நூலறிவும் பெற்ற மாட்சிமையுடைய அறிவினை உடையவர்கள் பொருள் தருவோருக்கெல்லாம் இழிவான இன்பத்தை தருகின்ற பொது நலத்தாரை தீண்ட மாட்டார். தன்னலம் பாரிப்பார் தோழார் தகசரிக்கு புன்னலம் பாரிப்பார் தோல். தம் தமது நலம் பாரிப்பார் காத்து கொள்வார் தோயார் தீண்டார். தகை ஆடல் பாடல் அழகு செருக்கு இனமாந்து புன்னலம் இழிந்த இன்பம் பாரிப்பார் பரப்புகின்றவர் தோல் தோல். ஆடல் பாடல் அழகு முதலியவற்றில் இருமாந்து பிறரை மயக்கி இழிந்த இன்பத்தை பரப்புகின்றவரின் தோலை தன்னலம் காத்து கொள்ளும் சான்றோர் தீண்டார். நிறை நெஞ்சம் இல்லவர் தோய்வர்.
பிறர் நெஞ்சில் பேணி புணர்ப்பவர் தோல். நிறை நிறைவுடைய நெஞ்சம் உள்ளம் இல்லாதவர் இல்லாதவர் தோய்வர் தீண்டுவர். பிறர் மற்றவர் நெஞ்சில் உள்ளத்தில் பேணி விரும்பி புணர்ப்பவர் மெய்யார் பொருந்துபவர் தோல் தோல். நெஞ்சத்தில் பிறர் பொருளை விரும்பி அதை அடைவதற்காக பிறரை சேர்பவரை லட்சியத்தை அடைய வேண்டுமென்ற மன உறுதிப்பாடு இல்லாதவரே தீண்டுவர். ஆயும் அறிவினர் அல்லார்க்கு அணங்கென்ப மாய மகளிர் முயக்கு. ஆயும் ஆராய்ந்து அறியும் அறிவினர் அறிவுடையவர் அல்லார்க்கு அல்லாதவர்க்கு அணங்கு தெய்வ மகள் என்ப என்று சொல்லவர் மாய வஞ்சித்தலை வல்ல மகளிர் மகளிர் முயக்கு தழுவுதல். பின்வரும் துன்பத்தை ஆராய்ந்து அறியும் அறிவு இல்லாதவர்க்கு மாய மகளிரின் தழுவல் என்பது இன்பம் தரும் மயக்கம் போன்றது. இலா மானிழையார் மென்தோல் புறையிலா பூரியர்கள் ஆளும் அலறு. வரைவிலா வரம்பில்லா மான் சிறந்த இழையார் அணி அணிந்தவர் மென் மென்மையான தோல் தோல் புறையிலா யார் இல்லா பூரியர்கள் கீழ் மக்கள் ஆளும் புக்கு அழுத்தும் அலறு நகரம். வரைமுறை ஏதும் இல்லாமல் விலை கொடுப்பவரை சேரும் அழகிய அணிகலன்களை அணிந்த பொது மகளிரின் மெல்லிய தோள்கள் கீழ் மக்கள் அழுந்தி கிடக்கும் சகதி. இருமண பெண்டிரும் கள்ளும் கவரும் திருநீக்கப்பட்டார் தொடர்பு. இருமண இரண்டு மனதையுடைய பெண்டீரும் பொது மகளிரும் கள்ளும் கள்ளும் கவரும் சூதும் திரு செல்வம் நீக்கப்பட்டார் துறக்கப்பட்டவர் தொடர்பு நட்பு. திருமணம் கொண்ட பொதுமகளிரின் தொடர்பு கல் குளித்தல் சூது ஆடுதல் ஆகிய இம்மூன்றும் ஆக்கம் நீக்கப்பட்டவரின் தொடர்பு உடையவை. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.